வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த அக்ஷய திருதியில தங்கம் வாங்க போறீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துருப்போங்க. தங்கம் நீங்கள் வாங்குறதுக்கு எதுவாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே சரிஞ்சு காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு ஆயிரம் தள்ளுபடி, சில கடைகளில் பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்கினா வெள்ளி தராங்க. அதனால வந்து நீங்கள் ரெண்டு மூணு கடை ஏறி இறங்கி தங்கம் வாங்க, அப்போ தான் நீங்கள் வந்து பெஸ்ட்டான ரேட்லையும் ஆஃபரோடையும் தங்கத்தை வாங்க முடியும். இதே போல் வாங்க, இப்போ எவ்வளோ சரிஞ்சிருக்கு, எவ்வளோ சரிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கலாம். வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி பத்தாக காணப்பட்டது, நூற்றி ஒன்பது ரூபாவாக இருக்குது. இந்த வாரத்தில் மட்டும் ரெண்டு ரூபாய் தொண்ணூறு பைசா வெள்ளியோட விலை சரிஞ்சு காணப்படுது. ஒரு கிராமுக்கு எட்டு கிராம் எட்நூற்றி எண்பத்தி எட்டாக காணப்பட்டது, இன்னைக்கு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாக காணப்படவில்லை. இந்த வாரத்தில் இருபத்தி மூணு ரூபாய் இருபது பைசா எட்டு கிராமுக்கு சரிஞ்சு காணப்படவில்லை. ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் சரிஞ்சிருக்கு. மேலும் இது வந்து ரெண்டாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி நான்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழாக காணப்பட்டது, இன்னைக்கு ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாக காணப்படுது. ஏற்றம் போக சரிவு மட்டும் கடந்த ஒன்றரை வாரங்களில் முந்நூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறாக காணப்பட்டது, இன்னைக்கு எழுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டாக காணப்படுறதுல கடந்த ஒன்றரை வாரங்களில் இது ஏற்றம் போக சரிவு மட்டும் பார்த்தீங்கன்னா சவரனுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் சவரனுக்கு இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாக காணப்பட்டது, எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தா இன்னைக்கு நீடிக்கிற வேலையில் கடந்த ஒன்றரை வாரங்களில் நம்மளுக்கு ஏற்றம் போக சரிவு மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய் ஒரு கிராமுக்கு காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் நம்மளுக்கு வந்து கடந்த ஒன்றரை வாரங்களில் சரிஞ்சு காணப்படவில்லை. இன்னைக்கு ஒரு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படுது. சவரனுக்கு இது மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து மூன்றாயிரம் நான்காயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அக்ஷய திருதியை வந்துருச்சு, உங்கள் கையில் தங்க பணம் இல்லை, தங்கம் வாங்க முடியல, நீங்கள் என்ன பண்ணலாம்னா மண் பானையோ இல்லை துளசி செடியோ வாங்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அக்ஷய திருதியில் தங்கம் வாங்குறதுக்கு நிகரான பவரை கொடுக்கும். இது வந்து இந்து மத கலாச்சாரப்படி நம்மளுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதை வாங்கலாம். அதே போல் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மேற்கொண்டு இருபத்தி மூன்று டாலர் சரிந்து காணப்படுகிறது. இது எந்த நேரத்திலும் மூன்றாயிரத்து முந்நூறு டாலருக்கு கீழே வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்து மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகளை இது சிறப்பாக உருவாக்கியுள்ளது. இதுவரை மேலே பார்த்த அனைத்து கடுமையான சரிவும் இந்த உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மிக கடுமையான சரிவை சந்தித்ததாலேயே நிர்ணயிக்கப்படுகிறது. அதே போல் நமக்கு தங்கத்தின் விலை இந்தியாவில் நிர்ணயிக்கப்படுவது உலக சந்தையை சார்ந்தே உள்ளது. அதனால் உலக சந்தையில் ஏற்படும் மாற்றமானது இந்திய சந்தையிலும் எதிரொலிக்கிறது. இருந்தாலும் நமக்கு தங்கத்தின் விலையை அமெரிக்க டாலரின் மதிப்பில் தான் நிர்ணயிக்கிறார்கள். இதனால் அங்கு ஏற்படும் சிறு மாற்றம் கூட இங்கு பெரிய மாற்றமாக மாறுவதற்கான வாய்ப்புகளை இது கொடுக்கிறது.